எம்மா தூங்கிட்டு இருக்கவள எந்திரிச்சு சீக்கிரம் வா கூப்பிட்ட, எதுக்குமா கூப்பிட்ட? எடி இன்னைக்கு போகிடி, அவ அவ வீட்டில் இருக்கிற பழசெல்லாம் கொண்டு போட்டு எரிக்காளுக. நம்மளும் என்னத்தையாவது போட்டு எரிக்கணும்ல. போ போய் உன்னோட பழைய புக்கு, நோட்டு புக்கு, பேகு ஏதாச்சும் இருந்தா கொண்டு வா, போட்டு எரிக்கலாம். ஏம்மா பழைய நோட்டு புக்கெல்லாம் போட வேண்டாம், அதெல்லாம் எடைக்கு போட்டால் காசு கிடைக்கும். பேசாம வீட்டில் இருக்கிற பாய், பழைய துணி அதெல்லாம் போடலாமா? ஆ சரிடி, அது கூட நல்லதுதான். சௌமி நீயும் போய் எடுத்துட்டு வா. போடாத ட்ரெஸ்ஸு, கிழிஞ்ச ட்ரெஸ்ஸு அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் கொண்டு வந்து போடுங்க, அதெல்லாம் போட்டு எரிச்சிருவோம். ஆ சரிம்மா. ஏடி உன்கிட்ட போடாத ட்ரெஸ்ஸு ஏதாவது இருந்தால் நல்லா புதுசாக இருந்தால் அதை என்கிட்ட கொடு, நான் போட்டுக்கிறேன். கிழிஞ்ச ட்ரெஸ்ஸை வேணா போகில போட்டு எரிக்கலாம், போடாத ட்ரெஸ்ஸை வேணா நீ வச்சுக்கோ, எனக்கு அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிடி, மச மசன்னு பேசிட்டே இருக்காதீங்க, போய் எடுத்துட்டு வாங்க. ஆ சரிம்மா. என்னங்க இந்நேரத்தில் உட்காந்து ஃபோனை நோண்டிட்டு இருக்கீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை, சும்மா கொஞ்ச நேரம் உட்காந்து ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்கேன். ரொம்ப போர் அடிக்கல.
நீங்கள் வேணா உள்ளே போங்க, நான் பார்த்துக்கிறேன்.
இல்லை, நீ ஒரு ஆளாக எப்படின்னு எல்லாத்தையும் பார்ப்ப, நானும் உனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறேன்.
சரிங்க, நான் நெருப்பு மூட்டுறேன், நீங்கள் பழைய துணி அந்த இதெல்லாம் கொண்டு வந்து போடுங்க.
நான் நெருப்பிக்கிறேன், நீ போய் எடுத்துட்டு வா.
சரி சரி பாருங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன். பழைய விளக்கமாறு ஒன்று இருக்குது, அதை தூக்கி போட்டுறணும். போடணும் போடணும்னு நினச்சிக்கிட்டே இருக்கேன், போடவே முடிய மாட்டேங்கி. பழசில் போட முடியல. சரி இந்த போகிக்காவது போட்டு எரிச்சிடணும். இப்பா இந்தாங்கப்பா பழைய துணி.
ஆ போடு சௌமி. வேற என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் கொண்டு வாங்க.
ஆ சரிங்கப்பா. இந்த சுசீலா அவளோட பழைய ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கா. அப்புறம் அம்மா வந்துக்கிட்டு ஒட்டடை கம்பு, விளக்கமாறு பழசு எல்லாமே எடுத்துகிட்டு வராங்க.
ம் சரிம்மா, எடுத்துட்டு வாங்க எடுத்துட்டு வாங்க.
எடி என்னடி பாய் எடுத்துகிட்டு வந்திருக்க? ஆமாம், அம்மா தான் இதை கொண்டு போய் நெருப்பில் போடுனாங்க.
குடுமா, இதில் போடு.
ஆ சரிப்பா. என்னங்க என்னங்க இதையும் போடுங்க.
ஆ போடு போடு. ஆமாம், இதெல்லாம் என்னோட ட்ரெஸ் மாதிரி இருக்கு.
ஆமாங்க. சே இது எல்லாமே ரொம்ப பழசு. எப்படியும் கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு வருஷமாவது இதை யூஸ் பண்ணியிருப்பீங்க. இதை முதல்ல தூக்கி தூர போடணும், தூர போடணும் தூர போடணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன், போடவே முடியல. இந்த போகிக்கு இதை போட்டு கொளுத்திட வேண்டியதான்.
புஷ்பா, இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு யூஸ் பண்ணலாம்.
அட நீங்கள் சும்மா கடங்க, உங்களுக்கு என்ன தெரியும்? இதை முதல்ல தூக்கி போட்டால் தான் நீங்கள் அடுத்து புதுசு எடுப்பீங்க.
விளக்கமாற பார்க்கறதுக்கு நல்லா இருக்கே.
ஏங்க இது புதுசுலாம் கிடையாது, ரொம்ப பழசு தான், இதையும் போட்டுறணும்.
சரி போடு. புஷ்பா, அவ்வளோதானா? இன்னும் எதுவும் இருக்கா?
இல்லைங்க அவ்வளோதான்.
சரி அப்போ நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் வேணா உள்ளே போய் படுங்க.
இருக்கட்டுங்க, நான் வேணா இருக்கேன், பிள்ளைங்க வேணா போய் படுக்கட்டும். எடி நேரம் ஆயிடுச்சு பாரு, போய் படுங்க. ஏம்மா நாங்களும் கொஞ்ச நேரம் இங்கே இருக்கோம்மா. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், டைம் ஆயிடுச்சு, போய் தூங்கு. அப்பதே சொன்னில தூக்கம் வருதுன்னு. சரி சரி போகிறோம். அம்மா நான் கொஞ்ச நேரம் இங்கே இருக்கட்டா? எதுக்குடி பனி பெய்யுற மாதிரி இருக்கு, இந்த குளிருக்குள்ள எதுக்கு இங்கே இருந்துக்கிட்டு? ஏதாச்சும் தடம் பிடிச்சிட போகுது, உள்ள போ. ம் சரிம்மா. ஏங்க இதில் என் துணி, பிள்ளை துணி, உங்கள் துணி, எல்லா துணியும் இருக்குது. இது எல்லாமே கழிச்சது தான், இதுவே நெருப்பில் போட்டுடலாம்.
ஆ சரி வனசா.
என்ன மனசாக்கா போகி கொண்டாடிட்டு இருக்கீங்க போல.
ஆமாண்டி சின்ன பொண்ணு. ஏடி என் மகனை பாத்தியா?
அவனா அந்த ரோட் சைடு அவன் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து அவன் போகி தனியாக கொண்டாடிட்டு இருக்கான். இப்போ தான் பார்த்தேன். நான் என்னடா உங்கள் வீட்டுக்கு போலையா அப்படின்னேன். இல்லை அத்தை, இங்கே நின்று நாங்கள் போகி கொண்டாடிட்டு இருக்கோம் அப்படின்னா.
பயலுக்கு இதே தான் வேலை, சொல்லு பேச்ச கேட்கானான்னு பாரு.
சரி விடுங்கக்கா, சின்ன பையன் அப்படித்தான் இருப்பான். ஆமாக்கா, நம்ம ஊர் பையங்கெல்லாம் சேர்ந்து பொங்கலுக்கு ஏதோ போட்டி வைக்க போகிறாங்கன்னு கேள்விப்பட்டேன், உண்மையாக்கா?
தெரியலையே, என் மகன் ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை.
நாளைக்கு தான் வருவானுங்க நினைக்கேன். வீடு வீடாக போய் கலெக்ஷன் பண்ணணும் அப்படின்னானுங்க.
ஓ, இந்த சொல்லியெல்லாம் பார்த்துட்டு அலையிறானா? வீட்டுக்கு வரட்டும், அவனுக்கு இருக்கு.
ஏக்கா விடுங்கக்கா, நம்ம ஊர் பையங்களாவது செய்கிறாங்களே நினைங்க. பக்கத்து ஊர்லலாம் இதை விட சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. வருஷம் வருஷம் பண்ணுறாங்க தெரியுமா? நம்ம ஊர் பயலுக இன்னைக்கு தான் இந்த வருஷம் தான் பண்ணணும்னு நினைக்கிறானுங்க. பண்ணுறவங்களே பண்ண வேண்டாம்னு சொல்ல வேண்டாம், பண்ணட்டும் பண்ணட்டும்.
என்னம்மா செய்யட்டும், ஸ்கூல் லீவ் விட்டது விட்டாங்க. எப்பா என்ன அலப்பறம் பண்ணிட்டு அலையிறான். ஏங்க கேட்டிங்களா? உங்க மகன்காரன் அவன் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து பொங்கலுக்கு போட்டி வைக்க போறானுங்க.
அப்படியா, நல்ல விஷயம். வேற என்ன?
நீங்க அவனை கண்டிச்சு இதெல்லாம் பண்ணக்கூடாது செய்யக்கூடாதுன்னு சொல்லுவீங்கன்னு பார்த்தா அவனை சப்போர்ட் பண்ணிட்டுல அலையறீங்க. ஏம்மா உண்மைக்குமே வா போட்டிக்கு போறாங்களா? அப்ப என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லார்கிட்டயும் நான் போய் சொல்ல போறேன், எல்லாரும் வாங்கடின்னு கூப்பிட போறேன். இந்த ஓட்டால ஐயோ ஐயோ என்னத்து சொல்ல இவள. ஆமாண்டி, நீ போகி கொண்டாடலையா?
எங்கள் அம்மா தான் பழைய துணியை போட்டு எரிச்சிக்கிட்டு இருக்காங்க.
ஆ சரி சரி. அம்மா பொங்கலுக்கு பானைலாம் வாங்கிட்டியா?
நாளைக்கு தாங்க போகணும். நீங்கள் வாங்கிட்டீங்களா?
நான் இன்னும் வாங்கலை, அதான் உங்ககிட்ட கேட்டேன், நீ வாங்கிட்டியா என்னன்னு. ஏடி உன் வண்டி வச்சிருக்கீல, நாளைக்கு என்னை கூட்டிகிட்டு போறியாடி? அவர் எங்கேயோ வேலைக்கு போகணும்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தாரு. எப்படிடி என்னை கூட்டிகிட்டு போறியா?
ஆ சரிக்கா. ஆனால் நாளைக்கு ரொம்ப கூட்டமால இருக்கும் மார்க்கெட்டில்.
ஆமாண்டி, கூட்டம் இருக்க தான் செய்யும், அதுக்கு என்ன செய்ய முடியும்? பொங்கலுக்கு தேவையான ஜாமான் எல்லாம் வாங்கணும்ல, ஒன்றுமே நான் வாங்காமல் இருக்கு.
புஷ்பாக்கா வாங்கிட்டாங்களா?
புஷ்பாக்கா ஒரு வாரத்துக்கு முன்னாடி எல்லாமே வாங்கி வச்சுட்டாங்களாம்.
ம், அப்போ நீங்கள் தான் வாங்காமல் இருக்கீங்களா? சரி, எங்கள் அம்மா வாங்கிட்டாங்களா என்னன்னு கேட்டுட்டு வாரேன். நாளைக்கு வண்டி எடுத்துகிட்டு போவோம்.
என்ன மோனிகா நீ தூங்கலையா? இல்லை ஆண்டி, இன்னைக்கு போகி இல்லை, அதை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்க்கலான்னு வந்தேன். போகிக்கு என்ன பண்ணுவாங்க, பழைய துணி அப்புறம் தொடப்பம் அந்த மாதிரி என்னெல்லாம் பழசு இருக்கோ அதெல்லாம் போட்டு எரிப்பாங்க. ஓ அப்படியா ஆண்டி, சரி சரி. வேற எதுவும் எடுத்துட்டு வரணும்னா சொல்லுங்க ஆண்டி, இப்போ எடுத்துட்டு வரேன். அங்கே ஒரு நாலஞ்சு கிழிஞ்சு துணி வச்சிருப்பேன், அதை எடுத்துட்டு வாமா. சரிங்க ஆண்டி, இந்த எடுத்துட்டு வரேன். என்னடா தூங்கலையா?
இல்லைம்மா, தூக்கம் வரல, அதான் வெளியில் சத்தமாக இருந்துச்சா, அதான் பார்க்கலான்னு வந்தேன். அம்மா, மோனிகா கிட்ட என்ன எடுத்துகிட்டு வர சொன்னீங்க? அவசர அவசரமாக போகிறா.
ஆமா, பழைய துணிலாம் இருக்கும், அதை எடுத்துட்டு வாமான்னு.
அம்மா, நானும் ஒரு முக்கியமான பொருள் ஒன்று எடுத்துகிட்டு வரணுமா, இருங்கம்மா.
இவன் என்ன இப்படி ஓடுறான்? அப்படி என்ன பொருள் எடுத்துட்டு வர போறான்? ஆண்டி இந்தாங்க துணி. ஆ போடுமா. ஆண்டி கார்த்திக் எதுக்கு இப்ப அவசர அவசரமா போறான்? தெரியலமா, ஏதோ ஒண்ணு எடுக்கணும்னு சொல்லிட்டு போறான். என்னவா இருக்கும்?
ஏம்மா இந்தாங்கம்மா, இதையும் போகியில் போட்டு எரிங்க.
டேய் கார்த்திக், என்னோட மேக்கப் திங்ஸ் எதுக்குடா எடுத்துட்டு வந்த? அறிவு இருக்காடா கொஞ்சமாச்சு? அந்த பிள்ளை கூட கொண்டு வந்து இப்படி நெருப்புல போட்ட, எல்லாம் புதுசா இருக்கு.
ஏம்மா, போகில துணி அது இதுன்னெலாம் எரிக்கக்கூடாது. முதல்ல இந்த மாதிரி மேக்கப் திங்ஸை தான் போட்டு எரிக்கணும். ஏன்னா ஊருக்குள்ளே இருக்கிற அத்தனை பையங்களையும் இந்த மாதிரி மேக்கப் போட்டு தான் பிள்ளைய ஏமாத்துறாளுக.
ஏன்டா இப்படி பண்ண? ஓ, நான் இனிமே உன்கிட்ட பேசவே மாட்டேன். ஏன் கார்த்திக் இப்படி பண்ண?
சாரி மோனிகா, சும்மா விளாட்டுக்கு தான் பண்ணேன்.
போடா, இனிமே என்கிட்ட பேசவே பேசாத.
ஏய் போகாத, நாளைக்கு உனக்கு புதுசு வாங்கி தரேன்.
என்னத்த சொல்ல உன்னைய, போ போ போய் அவளை சமாதானப்படுத்து. ஏன் தான் அந்த பையன் இப்படி இருக்கானோ தெரியல. ஹம், எல்லாம் காஸ்ட்லியான பொருளால இருக்கு, இப்படி நெருப்புல கொண்டு வந்து போட்டு எரிச்சிட்டானே. சை, இது எவ்வளவு துட்டு இருக்கும். அட டேய், நீ இந்த வனசா மகன் தானே? ஆமாமா. டேய், இந்நேரம் என்னடா வெளியில சுத்திட்டு இருக்க, வீட்டுக்கு போலையா? சும்மா ஃப்ரெண்ட்ஸோட போகி கொண்டாடிட்டு இருக்கேன். ம். ஏமா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். நாளைக்கு நாங்க பொங்கலுக்கு போட்டி வைக்க போறோம், அதுக்கு நீங்க தான் நடுவர். என்னடா சொல்ற? நானாடா? ஆமாம்மா, நீங்க தான். ஆ சரிடா, கண்டிப்பா வந்துடுறேன். ஏம்மா, அது மட்டும் இல்ல, பொங்கலுக்கு எல்லார் வீட்லயும் நாங்க வசூல் பண்ணிட்டு இருக்கோம். அதனால நீங்க தான் கொஞ்சம் பார்த்து செய்யணும். ஆ, ஒரு ரெண்டாயிரம் ரூபா போதுமா? என்னம்மா நீங்க நீங்க தான் ஜட்ஜின்னு சொல்றோம், இப்படி ரெண்டாயிரம் ரூபான்னு சொல்றீங்க. ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒன்றும் வாங்க முடியாது. அப்போ எவ்வளோடா வேணும்? டேய் மச்சான், கேட்கறதும் கேட்குற, ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் கேளுடா. சரி சரி, வாய மூடு. ஆ ஏம்மா, ஒரு எட்டாயிரம் ரூபா தாங்கம்மா. டேய், அம்புட்டு செலவாகுமா? ஏம்மா, போட்டி நடத்துறதுனா சும்மாவா? கண்டிப்பா நிறைய செலவாகுமா. சரி, நம்மளை வர ஜட்ஜின்னு வர சொல்லிட்டான். ம் சரி, கொடுப்போம் கொடுப்போம், வருஷத்துல ஒரு தடவை தானே. சரிடா, வாங்கிக்கோ. ஆ சரிம்மா, அப்போ போட்டிக்கு தேவையான எல்லாத்தையும் நாங்கள் ரெடி பண்ணிக்கிறோம். ஆ சரிடா சரிடா. ச்சே, நல்ல பையங்களை இப்படி தப்பா நினைச்சிட்டோமே.